ம், இது மாரி அட்டகாசமான வேலை. ஏந்திரா, உன்னை கையெடுத்து கும்பிட்றேன், ஏந்திரா. ஏய் ஏந்திரான்றல, சிரிக்கிறான் பாரு, மூஞ்ச பாடுறா.
நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
என்ன நைனா
ஏய் ஏந்திரா,
உனக்கு வந்தா விட மாட்டியா? ஆ, உனக்கு வந்தா உனக்கு வரே வராதா?
அடிச்சிருவேன். ஏய் ஏய் ஏந்திரன்றல்ல, ஏந்தி எடையை போயிடு.
இது வந்துனே இருக்குது. இதுக்கு ஒரு வழி சொல்லலாம்.
வந்துனே இருக்கான். இப்போ சூத்துல எடுத்து கட்டை சொல்லி விடுறேன்.
இது ஒரு வரத்து தடுக்குன்னு உனக்கு வரும்போது தெரியும்.
எனக்கு வரும்போது நான் ரகசியமா விடுவேன், நான் சீரா விடுவேன்.
எப்படி விடுவ?
இந்த ஒண்ணு மாதிரி புர் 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 புர்ன்றாங்க.
எப்படி சீரோ?
சிரிக்கிறான் பாடுறா.
ஆமா, நல்லா ஆடெல்லாம் அருமையா மேயுது நைனா.
வெயில் நேரம், வெயில் நேரம்
எப்போ வயித்த கலக்குது நைனா.
போய் வாயன் பாத்ரூமுக்கு
எல்லாரும் ஒரு 3 நாளா பாத்ரூம் போயின்னு இருக்குது.
எங்கேயாவது போய் வந்துருக்கணும்.
ஒன்றும் இல்லைனா என் வீட்டுல வந்து இது பலாப்பழம் கொஞ்சம் கொடுத்தாங்க. முஞ்ச கட்ட பலாப்பழம் கொடுத்தாங்க.
ஆ
பலாப்பழம் கொடுத்தாங்க. நல்லா துண்ணு துண்ணு நல்லா வயித்த நக்கிட்டேன்.
நல்லா நக்கின்னு
மாமா ஈவினிங்கா வந்து மாம்பழம் கொடுத்தாங்க.
நல்லா நல்லா வேடிக்கையாக இருந்திருக்கா.
சாப்பிட்டு நல்லா மறாத நாள் அப்படியே வயித்த கலகி நிக்க முடியல.
பரவாயில்ல, நல்ல புள்ளையா சரி நல்லா.
நம்ம ஆடு தானே எல்லாமே. ஆ ஆ
பார்த்த வயசுக்கு தகுந்த மாதிரி இருக்குதுப்பா.
அதான் நைனா.
ஏன்பா இது மாரி இப்போ ஒரே ஒரே வாடை பயங்கரமாக இருக்குது. ம், என்ன இல்லை நைனா, இல்லை நைனா, எடையாவது போகணும் அப்படியாவது.
இல்ல இல்ல நைனா, இல்ல ரொம்ப அப்படியே இதா வருது.
உட்காந்து நீ மாட்டின்னு பேசிங்க வேற ட்ரு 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 ட்ருன்னாக்கா என்ன?
ஒரே ஒரு தடவை தான் விட்டேன். என்ன இப்ப?
ஒரே ஒரே ஒரு தடவை விட்டியா?
ஆ
மூஞ்சில விடு, ஏந்து மூஞ்சில விடு, ஏந்து மூஞ்சில விடு.
என்ன? ஐயோ எனக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லை நைனா. அதான் சொன்னல வயித்த கலக்குது.
கலக்கம் அரியா புள்ளியாச்சு போய் எங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு போய் வரது.
ஐயோ என்ன பண்றதுன்னே ஒண்ணும் புரியல.
ஒன்றும் தெரியாதவங்க வந்து வயசானவங்க உட்காந்து டர்ரு ட்ரு டர்ருன்னாக்கா என்ன அர்த்தமா இது? ம், ஏய் ஏன்டா இது மாரி தொல்லை கொடுக்குற எனக்கு வந்து? நானாவது எடையை ஏந்து ஓடி போகிறேன். இல்லை நீயாவது போடா எடைய.
ஏன்னா உன் வயசுக்கு நீ எவ்வளவு விட்டு இருப்ப?
நான் விட்டுருப்பேன்.
விட்டுறதெல்லாம் இப்ப ஆ
இதுமாரி விட்டேன். ஆ, 4 பேருக்கு தெரியுற மாரி விட்றாங்க. ஆ, அடக்கி வாசி,
அதுக்கு தமிழ் தெரியுமா, இங்கிலீஷ் தெரியுமா, தெலுங்கு தெரியுமா? வந்தா பிச்சுக்கிட்டு போட்டாயா தெரியும்.
எதை வாசி இருந்தாலும் சிரிக்கிறான் பாடுறா அவன். இனிமே மூஞ்சியை பிடிச்சவன் பக்கத்தில் உக்காந்துன்னு. ஏந்திர அப்பல, ஏய் ஏந்திரன்றா.
நைனா இயற்கை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது நைனா.
ஆ,
ஆ
சும்மா அங்கே உட்காந்துன்னு போய் குசு விட்டு அடிச்சுன்னு சிரிக்கிறான் பாரு. மூஞ்ச பார்த்துட்டு சிரிக்கிறான். ஏந்திர.
என்னண்ணா?
ஏந்திரன்றல.
தள்ளுறா தள்ளுறா முதல்ல.
சும்மா இங்க வந்து புர்ரு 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 புர்ருன்ற குசு விட்டு அடிச்சுன்னு. ஏன்னா வயசான உக்காந்துக்கிறாங்க. இல்லை எடையை போயேன்டா, எடையை ஏண்டா எடையை போடா ஏந்து.
சரி நான் இதுக்கப்புறம் விட்டா கேளு. என்ன என்ன இப்படி அசிங்கப்படுத்துறா?
ஏய், ஒரு திப்பு தான் சொல்லுவான், சும்மா சொல்லி கிடப்பான்.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
என்ன?
ஒன்று நீ ஏந்து வெளியே போடான்ற.
சரி விடு, போறது பிரச்சனை இல்லை, போயிட்டு தானே. ஒன்றும் முடியல என்ன அப்படியே எப்பா.
நான் ஒன்றும் முடியலன்னா போய் படு, அங்கண்ணா போய் படு. ம், சும்மா அங்கே வந்து புர்ரு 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 புர்ருன்ற.
காத்தோட்டமா. உன் பேர் என்ன பேரு?
என் பேர் கலிவர்தான்.
களி வருதுண்ணா.
ஏன் பேரை வாங்கி போய் என்ன பண்ண போற?
பேரை வாங்கினு போ. உன் பேர்ல
ஏய் ஏந்திரா.
மாமா கோவம் வந்துருச்சு.
கோவப்படாது நைனா, என்கிட்ட கோவப்படுறதால ஒரு ரூபா புண்ணியம் இல்லை.
ஏந்திரா.
ஆ
யாரை கேட்குறாரு வந்து உட்காந்து? ஏன் ஏந்து ஏந்தே போ.
சரி சரி சரி. மாடுனா ஆடுனா என்ன? நான் ஒரு 10 ஆடு
ஆடு மாடு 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 மயிறு மேயுது, போடா ஏந்திரா. வந்து உக்காந்தியா போகலையா, வந்து மூஞ்சில விட்டுன்னு ஆடு மேய்க்கிறனா நான்
தலை ஆடு ஒரு 10 ஆடு மேய்ச்சுன்னா எப்படி இருக்கும்?
ஏய்,
10 ஆடுக்கு வயித்தால போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
அது மருந்து வாங்கி போடுவேன், ஊசி போடுவேன்.
மருந்து வாங்கிட்டு போடுவேன். ஆ அருமையா இருக்கு.
ஆ, நீ ஆஸ்பத்திரிக்கு போகிறதானே, நான் என்ன கேட்குறேன்னா நான் போகிறேன்டா, ஆட்டுக்கு போகிற ஊசி உனக்கு போடுறேன் காட்டு.
போனா நான் போன
வா வீட்டுக்கு வீட்டுக்கு வா, உனக்கு போட்டு விட்றேன்.
வர்றது
வயிற்றால போகிறத நிற்கிறேன், நிற்க வைக்கிறேன்.
பின்னால போறத நான் தடுக்க முடியுமா? நான் ஆட்டுக்கு போறத எனக்கு போடுறேன்ற.
ம், இது மாரி அட்டகாசமான இதை ஏந்திரா, உன்னை கையெடுத்து கும்பிட்றேன், ஏந்திரா. ஏய் ஏந்திரான்றல, சிரிக்கிறான் பாரு, மூஞ்ச பாடுறா.
நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
என்ன
ஏய் ஏந்திரா,
உனக்கு வந்தா விட மாட்டியா? ஆ உனக்கு வந்தா உனக்கு வரே வராதா?
அடிச்சிருவேன். ஏய் ஏய் ஏந்திரன்றல்ல,
உனக்கு வருமா வராதா?
எனக்கு வரும், நான் இது மாரியா விடுவான்.
வருமா?
ஏய் நான் இது மாரியா விடுவேன்.
அப்புறம் எப்படி விடுவ நீ? எப்படி விடுவ நீ? எப்படி விடுவ?
ஏய் ஏந்திரா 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 ஏந்திரன்றா. ஏய் ஓட.
இருநைனா இதுக்கெல்லாம் கோவப்பட்டா எப்படிதான்?
ஏய் ஏய்
சின்ன சின்ன விஷயத்த கோவப்படாதீங்க.
சிரி சிரி வாயில வந்துட போறா, ஏந்திரா. உக்காந்து சிரிக்கிறான்.
ஐயோ
ஏய் வயசு புள்ள மாரி இருக்கிறேன்னு. இதே எங்க அந்த பணாஜி பணாஜி போவியா? பணாஜி போய் ஏந்திரா.
ஏன் கோவப்படுற?
சிரிக்கிறார் பாரு, அவன் பள்ளி அவன் வாயும் பாடுறா, உன் வாயில ஏந்திரு.
என்ன நைனா இப்படியெல்லாம் கேக்குற?
ஏய் ஏந்திரா.
என்ன இப்படியெல்லாம் கேக்குற?
மூஞ்சி அதில் குசு விட சொல்றாங்களே.
ஏய் காடு போய் பாருடா, மடங்கடா. உன் குசு விட்டு அடிக்கிறான் அவன். இங்க வந்து உக்காந்துன்னு மரியாதை சொல்லிட்டேன், சிரிக்கிற வேலை வச்சுக்காத, எழுந்துருக்குற. அவன் மூஞ்ச பாடுறா. ஏய் எழுந்துரு.
ஏன் என் மூஞ்சிக்கு நான் பொண்ணு கொடுக்க மாட்டேன்
ஏய் ஏன்
நைனா? இரு ஐயோ ஐயோ அப்பா, இப்படி எல்லாம் கேட்காத கூடாதுன்னா.
ஏய் ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
சரி, உனக்கு பேர புள்ள இருக்குதா?
வேற புள்ள இருக்குதா?
அவன் வந்து
இது மாரியா பேசுது, இது மாரி உக்காந்து இருக்குது வந்துகிட்ட.
அப்புறம் என்னதான் பண்ணுதா?
ஓடான்னா அது எழுந்து ஓடிவிடும். தட்டு மாடு மாதிரி இருக்குடா, எருமாடு மாதிரி இருக்கிற கெட்டா மாடு மாதிரி.
இருந்தா இருந்துட்டு போற. என்ன உனக்கு வந்தா என்ன கம்ப்ளைண்ட் பண்ண, போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணு.
இங்க வந்து ஏன் குசு விடுற? ஏய் இங்க குசு விடாத போடா.
இந்த மாதிரி விட்டுட்டாங்க கம்ப்ளைண்ட் பண்ணு.
விட்டுட்டாங்க. நீ எடை ஏந்திரு, எடை ஃபர்ஸ்ட் ஏந்திரு, இடத்த காலி பண்ணு போ.
விட்டுட்டு
உன்னை யாருங்க வாட்சி கூட்டது? அப்பதானே தூக்கி தூக்கி விடுறா மூஞ்சில. நான் எடையை போயிடுவேன், இப்ப ஏந்திரேன்.
இந்த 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 மரத்துக்கு அடியில இருந்து சொல்லி, இதுக்கப்புறம் வந்துச்சுன்னா அடைக்கிறேன்.
அதான் சரி.
அடைக்கிறது அது எப்படி? நான் உன் வயசு விட்ட மாட்டேன், வாங்க மாட்டேன்.
அப்புறம் மறுபடியும் விட்டு நான் உதத்தான் வாங்குவேன். அப்படி
எப்படி அடக்கிறது அதை சொல்லி கூட. எப்படி ஒரு டீசெண்டா போது
ஏய் எப்படி அடக்கிறது? ஏந்திரு, நீ ஃபர்ஸ்ட் ஏந்திரு, கையெழுத்து கும்பிட்ற ஏந்திரா.
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
எப்படி உறுத்து ஏதா உறுத்துன்னு கேட்குற மூஞ்சில வந்து ஒரு சொல்றாங்க கொஞ்சம் சொல்லியா?
நான் மூஞ்ச நான் இங்க வச்சிருக்கேன். மூஞ்சி நான் இங்க கீழே இங்க இருக்கு, மூஞ்சி இங்க இருக்கு. எப்படி மூஞ்சிக்கு நேரம்?
வெட்டுறா இருக்குது. ஏந்திரான்றல.
அப்பப்ப கோவக்கார தாத்தாவா இருக்கிற எப்பா? ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் நான் சொல்றத காதுல வாங்கு, மரியாதையா சொல்றேன், ஏந்தி எடைய போயிடு.
இது வந்துனே இருக்குது. இதுக்கு ஒரு வழி சொல்லலாம்.
வந்துட்டே இருக்கான். இப்போ சூத்துல எடுத்து கட்டி சொல்லி விடுறேன்.
இது ஒரு வரத்து தடுக்குன்னு உனக்கு வரும்போது தெரியும்.
எனக்கு வரும்போது நான் ரகசியமா விடுவேன், நான் சீரா விடுவேன்.
எப்படி விடுவ?
இந்த ஒண்ணு மாதிரி புர் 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 புர்ன்றாங்க.
எப்படி சீரோ?
சிரிக்கிறான் பாருடா. டேய் எழுந்துடுறா, டேய் எழுந்துரு, எழுந்து எழுந்துடுற.
சரி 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 சரி. என்ன இப்ப இதுக்கெல்லாம் கோவப்பட்டுனா எப்படிதான் தலைவரா?
என்ன கோவப்பட்டவன்?
உனக்கு விட்டா சரி வரேன் நான். உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், உக்காரு.
ஏய் மரியாதையா சொல்றேன், எடையை போ, எடையை போடான்றல்ல. டேய் உன்னை கண்டிப்பா அடிச்சிருவேன். அடி வாங்கிச்சுதான் சாவ போறேன்னு ஒட்டரமா பக்கத்துலேயே உட்கார்றடா.
வருது, நானா பண்ணுது ஊயாடமா இல்லையா?
வயசானவங்கிட்ட எப்படி நடக்கணும் நடந்துக்கிறதுக்கு இல்லை. குட்ட வந்து வராச்சிக்கின்னு புர்ரு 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 புர்ருன்ற.
ஏன்னா
உனக்கு தான் பேச தெரியும்னு பேசி நிற்கிறியா? அடி வாங்க ஓடிப்புடு. சும்மா அங்கே சிரிச்சு காட்டி நிற்கிற, பொம்பளை சிரிப்பு சிரிக்கிற. ஏந்திரா. அறிவு கட்டணும், அறிவு கட்டணும், அறிவு கட்டணும்.
சரி சரி, okay okay, cool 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 down cool down cool down cool down.
ஏய் மரியாதையா கட்டு, மரியாதையா கட்டு.
Okay okay நைனா. என்ன
ஏந்திரு ஏந்திரு ஏந்திரன்றா.
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
இனிமே ஏய் ஏய் ஏந்திரா. ஏய், அடி. வயசானவங்களுக்கு எப்படி நடக்குதுன்னு தெரியல. ஆ?
என்ன எல்லாத்துக்கும் கோவப்படுற நீ? ஆ?
உதத்தான் வாங்குவ,
என்ன ஆச்சு இப்ப?
உதத்தான் வாங்க உண்மைட்டு சொல்லிட்டேன். மரியாதையோட இருந்தீங்கன்னா மரியாதையா இரு.
சரி, என் செல்லு எடுத்துன்னு போயிடுறேன். எப்பாப்பா கோவப்படுற நீ?
செல்லு எங்க வச்சுட்டு போன?
இதோ ரெண்டு செல்லு வச்சுக்கிறேன். வயித்த கலக்குது நைனா, என்ன பண்றது?
ஏய், போய் போடா. அப்படி எங்கன்னா போய் வகுத்துக்களை விட போடா. சேர்ந்துரு.
வயித்த கலக்குது நைனா. அம்மா வந்துரும் போல இது. இப்ப எங்கேயோ உக்காந்துடலாம் போல இருக்குது.
ஏய் ஏய் ஏய், ஏந்திரா.
ஏன்னா வயித்த கலக்குது நைனா, இங்க உக்காந்து வயித்த கலக்குது நைனா.
ஏந்திரு.
வரதா?
ஆ, போ போ.
ஆ? இதுதான் இவ்வளோ கோவப்படாத. வரேன்.
அடி வாங்கி.